Hi மகன், நான் உங்களை எஸ்கே எஸ்கே ஃபன் மட்டும் சேனல்ல இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்னன்னா கவுண்டிங் முறையில் பைக்ல நடக்கிற அட்ராசிட்டிஸ் வீரசாகசம் பண்றான்னு முகம் வாங்குற காட்சிகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் ஃபைவ், அழகா இருந்தா அறிவு இருக்காதும்பாங்க. Number four, number three,
வண்டியை விடவில்லை.
number two,
எகிறி குதித்தேன், வானமிடித்தது, பாதங்கள் இரண்டும் பறவையானது.
இந்த மாதிரி என்னடா
போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போய்
மூஞ்சி இதெல்லாம் தேஞ்சிருக்குமா? ஏன் இப்படி உழுவுறாங்க? நம்பர் ஒன்,
வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி, இதோ வந்து விட்டார்.
ஆ சோதனையே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. சாகசம் பண்றங்கிற பேர்ல என்ன அது? அது ஒரு ரேஸ்ல போய் இது பண்ணா
நாங்க கோளாறு எப்படி பூமர் அங்கிள்
கூட ஓகே, இதுல என்ன இருக்கு?
என்னதுப்பா?
ஒரு வேலையை பார்த்தல எனக்கு அதான் கிரிஞ்சு பூமர்.
ஏன் நல்லது சொன்னனே அதுவா?
ஆ கிரிஞ்சு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா இல்லை உனக்கு? சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, signing off S K, bye.